பிரச்சனை வந்தே இருக்காது நிச்சயமாக இப்ப பத்து வருஷமா அதை நம்ம கண்டுக்காம அப்படியே போட்டுட்டதுனால இப்ப மறுபடியும் நம்ம எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அதை பண்ண வேண்டியதா இருக்குது இந்த அதிமுக ஆட்சியில நம்ம ஜேஎன் ஸ்கீம்ல செயல்படுத்த பணிகளுக்காகவும் சாலை புதிய சாலைகள் அமைப்பதற்காகவும் சீர்கட்ட சாலைகளை செப்பனிடுவதற்காகவும் நிதி ஒதுக்கியது மிகுந்த பாராட்டுக்குரியது மேலும் பாவசோதரி பாதசாரிகளுக்கான உயர்மட்ட நடைபாதை மற்றும் தேவையான இடங்களில் சுரங்கப்பாதைகள் அமைக்க மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளும் பாராட்டுக்குரியதாக உள்ளது புராதன கட்டிடங்கள் பாதுகாக்கப்படும் என்ற அறிவிப்பு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது அதேபோல் மகளிர் நலம் தேடுவதில் முதல்வருக்கு முதல்வர்களுடைய திட்டங்களில் ஒரு மைல்கல்லாக பொது இடங்களில் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் பெண்கள் ஆடை மாற்றுவதற்கும் உள்ள அறைகளை நவீனப்படுத்த நிதி எடுத்த முயற்சி பாராட்டுக்குரியதாகும் மேலும் இந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு தலைவர் அவர்கள் கொடுத்ததும் மகளிர் நலனில் அவர் எடுத்துள்ள அக்கறைக்கு ஒரு எடுத்துக்காட்டு மேலும் மாநகராட்சி பள்ளிகளில் பயிலும் மாணவிகளுக்கு ஆறிலிருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிற மாணவிகள் ஹையர் ஸ்டடிஸ் போகும்போது அவங்களுக்கு காலேஜில் மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களுக்கான தொகையை அரசு செலுத்தும் என்ற அறிவிப்பை அவர் வெளியிட்டு அந்த மாதிரி மகளிருக்கான பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்து இந்த பத்து மாத கால ஆட்சி பொற்கால ஆட்சியாக நடத்தி கொண்டிருக்கும் நம் தலைவர் மேலும் இந்த ஆட்சியை மிக சிறப்பாக கொண்டு செல்வார் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை அதே போல் மக்கள் சபை நிகழ்ச்சி மூலம் தரப்பட்ட மனுக்கள் மீது ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் தலைவர் அவர்கள் வந்தப்ப பெறப்பட்டது அதில் பெரும்பாலான மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு தீர்வு காணப்பட்டுள்ளது மேலும் இப்போது மக்கள் சபை மூலம் தரப்பட்ட மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள எடுத்த நடவடிக்கையும் பாராட்டுக்குரியது பெருகி வரும் மக்கள் தொகைக்கேற்ப போக்குவரத்து பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தனியார் பங்களிப்புடன் பல அடுக்கு வாகன நிறுத்துமிடம் கட்டுதல் இந்த பட்ஜெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்க ஒன்றாகும் மேலும் வீடற்றவர்கள் அதாவது சாலையோரம் சுற்றித் திரிபவர்களுக்கான தங்கும் விடுதிகள் உலக தரத்திலான கட்டமைப்பில் மாணவர்களுக்கான தங்கும் விடுதி தங்கும் விடுதி வசதிகளுடன் மாதிரி பள்ளிகள் அமைக்க ஏற்பாடு செய்திருப்பதும் மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கிறது மிக மக்கள் வரவேற்கும் ஒரு பட்ஜெட்டாகவே இதை நான் பார்க்கிறேன் இதில் ஒரு சிறந்த அறிவிப்பாக சிறந்த முறையில் செயல்படும் மாமன்ற உறுப்பினர்களுக்கு சிறந்த மாமன்ற உறுப்பினர் விருது வழங்கப்படும் என்ற அறிவிப்பு என்னை மிகவும் ஊக்குவிப்பதாக இருக்கிறது அதற்கான முயற்சி நான் மேற்கொள்வேன் என்றும் உறுதியளிக்கிறேன் இந்த வாய்ப்புக்கு நன்றி மக்கள் அனைவரும் பாராட்டும் விதமாக இந்த பட்ஜெட் அமைந்துள்ளது